வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை ஆதீனத்தின் மீது ஆக்சிடென்ட் செய்யப்பட்டதா இல்லை கொலை முயற்சியா தாக்குதலா அப்படின்னு ஒரே பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. இந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. மதுரை ஆதீனம் ஒரு நல்ல ஆன்மீக மனிதர். ஆனால் தேவையில்லாமல் அவர் ஏன் இப்படிலாம் பேசுகிறாருன்னு தெரியல. என்னை வந்து கொல்ல முயற்சி செய்தார்கள், செய்து என் மேலே வந்து காரை கொண்டாந்து இடிக்க வந்தாங்க. மயிரிழையில நான் தப்பிச்சேன். என்னை கொல்ல முயற்சி செய்த நபர் குல்லா போட்டிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு அப்படின்னு அவர் கொடுத்த பேட்டி வந்து முதல்ல பரபரப்பாக ஓடிச்சு. கூட இருந்த ரெண்டு நபர்களும் அதுக்கு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணாங்கன்னு எனக்கு முதல்ல தெரியல. அதாவது ரோட்டில் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு நடந்திருக்கட்டும் அப்படின்னு வச்சா கூட அந்த ஆக்சிடெண்ட்டை கொண்டு போய் ஒரு மதத்தோட ஏன் சேர்க்கணும்? கார் ஓட்டுறது வந்து முஸ்லீம்ஸ் மட்டும் தான் ஓட்டுறாங்களா, இல்லை வேற யாரும் ஓட்டுறது இல்லையா? அது வந்து வழக்கமாக பாஜக பண்ணக்கூடிய வேலை. அந்த வேலையை இந்த ஆதீனம் ஏன் செஞ்சார் அப்படின்னு தெரியல. அதன் பிறகு பார்த்தோம்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வருது. நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த 4 ரோடு ஜங்ஷன், இந்த மாதிரி ரோடு ஜங்ஷன் கிராசிங்லாம் வரும்போது எல்லாரும் பொதுவாகவே ஸ்லோவாக தான் போவாங்க. இது டிரைவிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால பாடம்னு சொல்லலாமா? இன்னும் சொல்ல போனால் இடது பக்கம் திரும்பும்போது எப்படி திரும்பணும், வலது பக்கம் திரும்பும்போது எப்படி திரும்பணுன்ற வர டிரைவிங்கில் அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. நம்ம சௌரியத்துக்கு ரைட்டில் திரும்புகிறோம், லெஃப்டில் திரும்புகிறோம்லாம் சில பேர் திரும்புவாங்க. அப்படியெல்லாம் திரும்பக்கூடாது அப்படிங்கிறது டிரைவிங்கில் ஒரு பேசிக் லெசன். நீங்கள் இப்போ போயிட்டுருக்கீங்க, லெஃப்டில் திரும்பணும்னா நீங்கள் அப்படியே அந்த ஓரமாகவே அப்படியே திரும்பி போயிடலாம்.
ஆனால் ரைட்டில் திரும்ப போறீங்கன்னா அப்படியே அந்த ஓரமாக திரும்ப கூடாது. என்ன பண்ணணும்னா கொஞ்சம் முன்னாடி போய் தான் திரும்பணும். புரியுதுங்களா? லெஃப்ட்னா இப்படி திரும்பலாம், ரைட்னா இங்கே போய் திரும்பணும். எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் ரைட்டில் திரும்பும்போது இந்த சைடில் லெஃப்டில் ஒருத்தன் எவனா வருவான், அவன் உங்களை கவனிக்கல அப்படின்னு சொன்னால் ஆக்சிடென்ட் ஆகும். அதே போலவே எப்போது திரும்புவதாக இருந்தாலும் ஹார்ன் அடிச்சுட்டு தான் திரும்பணும்னு சொல்லுவாங்க, இண்டிகேட்டர் போடுறதோட தாண்டி. ஏன்னா டெட்டாக இருந்ததுன்னா அந்த சைடில் யார் வராங்கன்னு நமக்கு தெரியாத மாதிரி கட்டடங்கள் மறைக்குது அப்படின்னு சொன்னால் ஹார்ன் அடிக்காம திரும்பக்கூடாது. இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவர் வந்து இந்த ஃபோர் ரோடு ஜங்ஷன் அந்த கிராசிங்ல இவர் கார் வந்து அப்படி அவ்வளோ ஒரு ஸ்பீட்ல போகுது சல்லுன்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்ல பார்த்தீங்கன்னா அங்கங்கே பேரிகேட் போட்டு வச்சிருப்பாங்க. நீங்கள் கூட நினைக்கலாம், எதுக்கு ஏன் இந்த இடத்துல ஒரு பேரிகேடை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படியே விட்டா நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாமேன்னு. அந்த பேரிகேடு வைப்பதன் காரணமே என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த இடத்துல எங்கேயோ ஜங்ஷன் கிராஸ் ஆக போகுது, குறுக்க ஏதாவது வண்டி வந்தாலும் வரும், நீங்கள் உங்கள் வண்டியை ஸ்லோ பண்ணுங்கன்றது தான் ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பேரிகேட் போட்டு நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. நீங்கள் இந்த பேரிகேடு உள்ளே போய் இப்படி வெளியே வந்து தான் போகிற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் ஸ்லோ ஆகிடும், சாலையை கவனிக்க முடியும். இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது இந்த ஆதீனத்தோட வண்டி அது பாட்டுக்கு தறி கெட்டு போகுது, தறி கெட்டு போகுது. இந்த சைடு பின்ன அந்த இடிச்சிருச்சுன்னு இவர் சொன்னார். அந்த வண்டி அது வந்து ஆக்சுவலாக பிரேக் போட்டு நின்றுட்டு இருக்குது. பிரேக் அடிச்சு அவர் வண்டியை நிப்பாட்டிட்டாரு. இப்போ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வரல அப்படின்னு சொன்னா ஆதீனம் சொன்னதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணி இங்க ஒரு கலவரத்தையே உண்டாக்கியிருப்பாங்க. அதுவும் உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் முதல்ல வந்து எப்போதுமே பேசக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து பேசினதை வந்து அப்படியே விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்? கண்ணா அப்படின்னா பெரிய பிரச்சனையாகி குழப்பமாயிருக்கும். இவங்க போனதுதான் ஸ்பீடா போயிருக்காங்க ஆதீனத்தோட வண்டி. இந்த மற்றொரு நபரின் வண்டி நின்று தான் இருக்கு அப்படிங்கிறத சிசிடிவில நல்லா பாக்குறோம். இதுல என்ன நடந்திருக்குன்னா, அதன் பிறகு வண்டியை நிப்பாட்டி அந்த ஆள்கிட்ட போய் வம்பிழுத்துருக்காங்க, பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. யாரை கேட்டு நீ வந்த இப்படி வந்தேன்னு. யோ நான் எங்கேயா வந்தேன், நான் நின்றுட்டு தனியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பேசி இதெல்லாம் நடந்திருக்குது. அந்த நபரின் பெயர் முபாரக் அலி. சரியா? அவர் இஸ்லாமியர் தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இஸ்லாமியர்ன்றதுக்காகவே அவர் குற்றவாளி ஆயிடுவாரா? இப்போ நம்ம நாட்டில் இப்போ ஒரு புது விஷயமா ஒன்று கிளம்பி இருக்கிறது என்னன்னா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை கொண்டு இஸ்லாமியர் இந்துக்கள் அப்படின்னு பிரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை வட இந்தியா முழுவதும் பரப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த வட இந்தியா முழுவதும் பரப்பப்பட்ட ஒரு செய்தி இங்க இப்போ இந்த ஆதீனம் பரப்ப முயற்சி செய்கிறாரா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன், இந்த சுச்சுவேஷனை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜாவுக்கு அவர் பையன் ஒருத்தன் இருக்கான். 2-3 பசங்க இருக்காங்க. அதில் ஒரு பையன். அந்த பையன் அப்பாவை போட்டு தள்ளிட்டு நம்ம ராஜாவாகணும்னு ட்ரை பண்றான். இந்த செய்தி தெரிஞ்சு ராஜா என்ன பண்றாரு, பையனை பிடிக்கணும்னு ஆள் அனுப்புறாரு. அந்த பையன் எஸ்கேப் ஆகி இன்னொரு பக்கத்து நாட்டு ராஜா கிட்ட போயிடுறான்.
இப்போ இந்த முதல் நாட்டு பையன் ஓடி போனானே, அந்த ராஜா என்ன பண்ணுவாரு? இந்த ராஜாட்ட சண்டைக்கு போவாரா இல்லையா? இல்லைன்னா என் பையனை ஒப்படன்னு சொல்லி கேட்பாரா கேட்க மாட்டாரா? இதை நான் வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனையா மாத்திரம் எப்படி இருக்கும்? இதுதாங்க சாம்பாஜி படம். சாம்பாஜியோட படம் வந்துச்சு சாவான்னு. அந்த சாவா படத்தோட கதை இதுதான். அவுரங்கசீப்பை கொன்னுட்டு தான் ராஜாவாகணும்னு அவர் பையன் அக்பர் நினைக்கிறாரு. சார் அக்பர் அவர் தாத்தா இல்லை சார், தாத்தா பேர் தான் வச்சிருக்கிறாங்க. இவர் இரண்டாம் அக்பர். இரண்டாம் அக்பர் வந்து என்ன பண்றாரு, அவுரங்கசீப்பை போட்டு தள்ளிட்டு தான் ராஜாவாகணும்னு பிளான் பண்றாரு. அவுரங்கசீப் அவர் பையனை பிடிக்கிறதுக்கு ஆள் அனுப்புறாரு. அப்ப இரண்டாம் அக்பர் சாம்பாஜிட்ட போய் அடைக்கலம் ஆகுறாரு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், நான் முதல்ல பேர் சொல்லாம சொல்லும் போது எப்படி இருந்தது? ரெண்டு ராஜாக்கு நடுவுல பிரச்சனைன்னு தோணுச்சு. இப்ப பேர் சொன்ன உடனே இது எப்படி இந்து முஸ்லீம் பிரச்சனையா மாறும்? இப்ப இந்த இடத்துல இதை பொருத்தி பாருங்க. ஒரு கார் குறுக்க தப்பா போகுது, இன்னொரு காரு ரோடை கிராஸ் பண்ண வருது. அந்த கார் நின்றுச்சு, இந்த கார் வந்து கொஞ்சத்துல தப்பிச்சிருச்சு. இந்த கார்காரன் இறங்கி இந்த கார்காரன்ட்ட சண்டை போட்டா யார் மேல தப்பு? அந்த கிராசிங்ல ஸ்பீட் லிமிட்டே இல்லாம ஓட்டிட்டு போன மொத வண்டியோட தப்பு. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, ரெண்டாவது வண்டிக்காரன் தான் என்னை கொல்ல ட்ரை பண்ணான் அப்படின்னு சொல்றான். இப்ப என்ன பிரச்சனையாகுது? மொதல் வண்டியில போனது ஆதீனம், ரெண்டாவது வண்டியில போறது முபாரக் அலி, முபாரக் பாய். முபாரக் பாய் வந்து ஆதீனத்தை காரை ஏற்றி கொல்ல ட்ரை பண்ணாரு அப்படின்னு இப்போ திசை திருப்புறது எந்த விதத்தில் ஒரு அறிவுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்? சம்பவங்களை சம்பவங்களா பாருங்க. யாரோ இரண்டு பேருக்கு நடுவில் நடக்கக்கூடிய விஷயம். இதே ஒரு சரவணன் போய் இன்னொரு முருகன் போய் ரெண்டு பேரும் இடிக்காம இடிச்சோ இடிக்காமலையோ நின்றுருந்தாங்கன்னா இது வந்து மத பிரச்சனையாக மாற்றப்படுமா? அப்ப இங்க வேணும்னே இந்த வேலையை ஏன் செஞ்சிட்டு இருக்காங்க? இதுல எனக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்து மக்கள் கட்சியில இருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த ஆதீனத்துக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லையோன்னு எங்களுக்கு டவுட்டா இருக்குங்க. இந்த சொத்துக்களை காப்பாற்றணும்னா அவரை முதல்ல அந்த பதவியில இருந்து தூக்குங்க, சம்மந்தம் இல்லாம அந்த ஆள் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இந்து மக்கள் கட்சியில இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்து மக்கள் கட்சியில இருந்து இப்படிலாம் ஒரு அறிக்கை வருமா அப்படின்னு. அப்போ இது வந்து ஏன் இந்த ஆதீனம் இப்படி நடந்து கொள்கிறார்? இதற்கு முன்னாடியும் சில 1-2 சம்பவங்கள்ல இதே மாதிரிதான் அந்த ஆள் வந்து பிரச்சனை பண்றதுன்னு தான் சுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு அங்க இருக்கும் நபர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அப்போ இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னன்னா, என்ன செய்தி வந்தாலும் உடனே உடனே ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் ஃபார்வர்ட். 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம பேசியிருந்தோமே, ப்ளீச்சிங் பவுடர்ல கோலமாவை கலந்துட்டாங்க அப்படின்னு. டக்குன்னு உடனே போய் மைக்கு நீட்டிடுறாங்க மேயர்கிட்ட, பாருங்க ப்ளீச்சிங் பவுடர்ல கோலமாவை கலக்கிறாங்களாமேன்னு. அவங்க அப்பவும் பொறுமையா கேட்குறாங்க, இது என்ன ப்ளீச்சிங் பவுடர் இல்லாமல் இது என்னங்க பான்ஸ் பவுடரா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு அது பதில் இல்லையே அப்படின்னு அந்த நபர் கொதிக்கிறார். எல்லாருமே கொதிக்கிறாங்க, எல்லாருமே படபடப்பா இருக்கணும்ன்றாங்க. ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ், ஏதாவது ஒன்று பிரேக்கிங் நியூஸ். இந்த பிரேக்கிங் நியூஸ் பிரச்சனையெல்லாம் வந்து டிவி சேனல்ல தான் முன்னாடி இருந்தது.
இப்போ டெய்லி நம்ம வாட்ஸ்அப் ஃபார்வேர்டில் கூட நமக்கு பிரேக்கிங் நியூஸ் வேணும்னு நம்ம தேடிட்டு இருக்கிறோம். இது எதை நோக்கி நம்ம சமுதாயத்தை தள்ளுதுன்னு எனக்கு தெரியல. எல்லா நொடிகளுமே பிரேக்கிங் நியூஸாவே இருந்தா வாழ்க்கையில அமைதியான சூழலே நமக்கு இருக்காது, இல்லாம போயிடும். இந்த ஆதீனம் இது செஞ்சது மிகப்பெரிய தப்பு. அவர் வண்டி ஓட்டிட்டு போன அவரோட டிரைவர் பண்ணது தப்பு. அந்த தப்பை மறைப்பதற்கு தான் ஆதீனம் என்ற இடத்தில் இருந்து கொண்டு முதல்ல பெரிய இடங்கள்ல இருக்கிறவங்க தான் பணிவோடு பேசணும். இவங்க எடுத்த அவர் பேசக்கூடிய அந்த தொனியை நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அதான் நான் தான் சொல்றேன், அடையாளம் தலையில குல்லா கீழே தாடி அப்படின்னு அதை சொல்லும் போதே வேற எந்த அடையாளமுமே சொல்ல. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கெல்லாம் ரொம்ப எரிச்சலா இருந்தது. ஏன் இப்படி ஒரு ஆதீனமா இருந்துட்டு ஏன் இப்படி பேசுறாரு? இல்லைங்க, உண்மையிலே அந்த வண்டியில வந்தது இஸ்லாமியர் தான். ஆனா ஆக்சிடென்ட்டும் ஆகல, ஒன்றும் ஆகல. வண்டியை முதலில் நிறுத்தியது அவரு. அந்த ஆள் வண்டியை நிறுத்திட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, ஒன்றும் படபடப்பா இல்லையன்ற மாதிரி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் அவர் வண்டியை எடுத்துட்டு போய் இவர் என்ன பேசுறாரு, என்ன கொலை செய்ய முயற்சின்ட்டு போயிட்டாரு. கடைசியில அதை இந்து மக்கள் கட்சியே உள்ள தலையிட்டு ஐயோ இவர் வந்து பெரிய இம்சையா இருக்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. நான் மக்களிடம் தயவு செய்து கேட்டுக்கொள்வது இதுதாங்க. அது திரும்ப திரும்ப வந்து அந்த சங்கி குரூப்பை விட்டுருங்க. அவங்கள பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க உடனே வந்துருவாங்க, இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, பாய்க்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு, முஸ்லீம்ஸை எதிர்த்து பேச மாட்டாருன்னு எதையாவது ஒன்று உளறிட்டு இருப்பாங்க. அது நமக்கு அதுக்கெல்லாம் பல முறை விளக்கம் சொல்லியாச்சு. இஸ்லாமிய கோட்பாடுகளில் தவறு இருந்தால் அதை பற்றி பேசுவதற்கு இது நேரம் அல்ல. மோடி வீட்டுக்கு போட்டோம் அதுக்கப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, சரியா? ஏன்னா இந்த நேரத்தில் வந்து மக்கள் மத்தியில அமைதியை உருவாக்குற வழியை பார்க்கணுமே தவிர சண்டையை மூட்டி விடுற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை தான் பண்ணிட்டு திரியிறாங்க எல்லாரும் அப்படிங்கிறது ரொம்ப மன வருத்தம் தரக்கூடிய செய்தியா இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.